வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகா தேவியோடு. சமணர்களின் முக்கியமான ஒரு கொண்டாட்ட நாள்தான் மகாவீரர் ஜெயந்தி. சிரமண என்னும் வட சொல்லில் இருந்து திரிந்து வந்ததுதான் சமணம். சிரமணர் என்பவரைத்தான் நம் மொழியில் சமணர் என்று அழைக்கிறோம். சமணர்கள் எதையும் சமமாக ஏற்றுக்கொள்பவர்கள். இன்பம் துன்பம், நட்பு பகை, நல்லவை கெட்டவை, பிறப்பு இறப்பு என்ற அனைத்தையும் சமமாக பார்க்கும் பக்குவம் உடையவர்கள். துறவுதான் இந்த சமயத்தின் அடிப்படை. சமணர் என்றாலே துறவு மேற்கொண்டவர்கள் என்றுதான் பொருள். அனைத்தையும் கடந்தவர்கள். சமண சமயத்தின் கடவுள் அருகன். அவரை வணங்கும் மக்களை ஆரூகதர் என்று அழைப்பார்கள். ஆதலால் இந்த சமயத்தை ஆரூகத மதம் என்றும் கூறுவார்கள். இதை தவிர ஜைன மதம், நிகண்ட மதம், அநேகாந்தவாத மதம், ஜாத்வாத மதம் என்றும் குறிப்பிடுவது வழக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே சமண சமயம் பரவி இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த சமயத்தின் கொள்கைகளை உலக மக்களுக்கு எடுத்துக்கூற அவ்வப்போது ஞானிகள் தோன்றுவதாக நம்பப்படுகிறது. அவர்களை தீர்த்தங்கரர்கள் என்று கூறுகிறார்கள். தன் ஆன்மாவை பிறவி கடலில் இருந்து கரையேற்றிக் கொண்டவர்களைத்தான் தீர்த்தங்கரர் என்று கூறுவோம். அந்த வகையில் 24வது தீர்த்தங்கரர் ஸ்ரீ மகாவீர் பகவானின் பிறந்த நாள்தான் மகாவீர் ஜெயந்தி என்று அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. மகாவீரர் குந்த கிராமம் என்ற இடத்தில் சைத்திர மாதம் வளர்பிறையில் 13வது நாளில் பிறந்ததாக சொல்கிறார்கள். இந்த இடம் கங்கை சமவெளியில் உள்ள ஒரு பெரிய பண்டைய நகரமான வைசாலிக்கு அருகில் இருப்பதாக பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. அதாவது இப்போதைய பீகாரின் அருகில் இருந்ததாக தெரிகிறது. ராஜவம்சத்தில் பிறந்தவர் வர்த்தமான். இளவரசராக அரண்மனையில் வாழ்ந்தார். 30 வயதை எட்டிய போது அரியணையையும் குடும்பத்தையும் விட்டு உண்மையை தேடி நாட்டை விட்டே வெளியேறினார். ஆன்மீக பாதையில் தன்னை வழிநடத்தினார். புலன்களை கட்டுப்படுத்துவதில் விதிவிலக்கான பல திறமைகளை காட்டியதால் அவருக்கு மகாவீரர் என்று பெயர் வந்தது. அவரது ஆன்மீக பயணத்தில் ரிஜுபலிகா ஆற்றங்கரையில் சாலா மரத்தடியில் மெய்ஞானம் பெற்றதாக கூறுவார்கள். சமண சமயத்தை பொறுத்தவரை தீர்த்தங்கரர்களையே தெய்வங்களாக வழிபடும் பழக்கம் உண்டு. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து அதன்பின் தெய்வ நிலை அடைவதற்காகவே அவர்களை வணங்குகிறார்கள் சமணர்கள். தீர்த்தங்கரர்கள் காட்டிய நல்வழியில் பயணம் செய்து அவர்கள் கூறிய நல்ஞானத்தின் அடிப்படையில் நல்லொழுக்கத்தோடு வாழ்வதே இறைவனை அடையும் வழியாக சமணர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையில் ஐம்புலன்களையும் இரு வினைகளையும் வென்று இறை நிலையை அடைய மகாவீரரை வணங்குகிறது. வாங்க பயணிக்கலாம். மகாவீரர் ஜெயந்தி வாழ்த்துக்கள்.